ஹாய். எப்படி சொன்ன மாதிரி டைம்க்கு வந்துட்டேனா? தெரிஞ்சிருந்தா முன்னாடியே நான் வந்திருப்பேன். சொல்லிருக்கலாம்ல. சரி, என்ன சாப்பிடுறீங்க? ஏதாவது ஆர்டர் பண்ணட்டா? வேற?
விஜய் ப்ளீஸ். நம்ம ரெண்டு பேருக்குள்ள கண்டிப்பா செட் ஆகாது.
கவி, நான் இன்னும் உங்களை சீக்கிரமா முடிவெடுக்க சொல்லலையே. பொறுமையா தானே பதில் சொல்ல சொன்னேன்.
எனக்கு ஒரு கிளாரிட்டி இன்னும் வரல. ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வைக்கிறதுக்கு இன்னும் எனக்கு பயமா இருக்கு.
காலேஜ்லயே உங்ககிட்ட வந்து பேசியிருந்தேன்னா ஒருவேளை அந்த பையன் இடத்துல நான் இருந்திருப்பேன். நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்திருப்போம். இந்நேரம் கல்யாணம் ஆயிருக்குமோ என்னமோ.
அதுக்கு பேர் தான் விதி. யாருக்கு எப்போ யாரை பிடிக்கும்னு தெரியாது. Love is an emotion. தப்பான பர்சனை லவ் பண்ணிட்டோன்னு லேட்டா தான் புரிஞ்சுது.
உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்?
எனக்கு உன் மேல நம்பிக்கைலாம் வந்துருச்சு. ஆனா
ஆனா என்ன?
எங்க அப்பாக்கு இதுல விருப்பம் இல்ல. என்னால எங்க அப்பாவோட பேசி கன்வின்ஸும் பண்ண முடியல.
அம்மாடி, மாப்பிள்ள போட்டோஸ்லாம் வந்திருக்குமா, உனக்கு அனுப்பியிருக்கேன் பாரு.
அப்பா.
என்னம்மா, திரும்ப ஏதாவது காரணம் சொல்ல போறியா? இங்க பாருமா, உன்னை இப்படி பார்க்க என்னால முடியலம்மா. ஏற்கனவே நடந்ததெல்லாம் மறக்க உனக்கு நிறைய டைம் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் புடிவாதம் பிடிக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
எனக்கு கல்யாணம் வேணான்றதை தாண்டி நான் வேற ஒரு பிரச்சனையில இருக்கேன்ப்பா.
அப்படியா? அப்படி என்னம்மா பிரச்சனை உனக்கு? சொல்லுமா.
இல்லப்பா, விஜய்னு ஒரு பையன் என்ன காலேஜ் டைம்ல இருந்தே லவ் பண்ணிட்டு இருக்கானா.
இங்க பாருமா, மறுபடியும் நீ லவ் பண்றேன்னு சொல்ற பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனா இப்படிலாம் நீ சொல்ல மாட்டியே. கல்யாணமே வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்த, இப்ப யாரோ ஒரு பையனை பத்தி பேசுற.
அதான்ப்பா எனக்கும் தெரியல. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன். பின்னாடியே ஃபாலோ பண்ற ஒரு பையனை கூப்பிட்டு வச்சு பேசி இன்னைக்கு அவன் லவ் அக்செப்ட் பண்ற நிலைமையில வந்து நிக்கிறேன்.
அம்மாடி, நான் பார்த்து வச்சிருக்கிற பையன் ரொம்ப நல்ல பையன்மா. அதுவும் இல்லாம அவன் என் பழைய ஃப்ரெண்டோட பையன். அவனை மட்டும் நீ கட்டிக்கிட்டனா அப்புறம் உன்னை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே எனக்கு இருக்காது.
அது இல்லப்பா.
நீ எதுவும் பேசாதம்மா. ஏற்கனவே நீ லவ் பண்ண பையனை கல்யாணம் பண்ணி இவ்வளோ நாளா நீ படுற கஷ்டம்லாம் போதாதா? அதுவும் இல்லாம நான் சொல்ற மாப்பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான். அடுத்த வாரமே பொண்ணு வீடு பார்க்க வராங்களாம். அம்மாடி, ம்ஹும். சொன்னா புரிஞ்சுக்கடா. சரி, அந்த பையன் வீட்டுல என்ன சொல்றாங்களாம்?
எந்த வீட்ல தான்ப்பா உடனே ஓகே சொல்லியிருக்காங்க. எல்லாரும் மாதிரி இருந்தா அவங்க அம்மாவும் என்ன புடிக்கலன்னு மூஞ்சுக்கு நேரா சொல்லிட்டாங்க.
பாத்தியாம்மா, உன்னை வேணான்னு சொல்றவங்க வீட்டுல எப்படி உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் நீ தொட்டதுக்கெல்லாம் குறை சொல்லிட்டே இருப்பாங்கம்மா. அங்க உன்னால நிம்மதியா இருக்க முடியுமா?
என்ன என்னதான்ப்பா பண்ண சொல்ற? என்ன விட்டுருங்க. எப்படி நான் இன்னொரு கல்யாணம் வேணான்ட்டு இருந்தேனோ கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துக்கிறேன்.
இல்லம்மா, உனக்கு நான் ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நீ லவ் பண்ற பையனை மட்டும் என்னால உனக்கு கட்டி வைக்க முடியாதும்மா. அதான் என் முடிவு. அதுக்கப்புறம் உன் இஷ்டம், நான் வரேன்.